ஓர் ஆன்மாவின் வரலாறு. உரோமை நகருக்கு திரு யாத்திரை. வையே பயணம் முடித்து 3 நாட்களுக்குப் பின்னர் அதனினும் மிக பெரியதோர் பயணம், நித்திய நகர் பயணம் புறப்பட்டேன். இவ்வுலகின் நிலையற்ற பொருட்கள் எவ்வளவு பயனற்றவை என்பதை அந்த பயணம் எனக்கு விளக்கி காட்டியதென்றாலும், கலையும் சமயமும் எழுப்பிய எழிலார்ந்த நினைவுச் சின்னங்களையும் அவற்றின் அற்புத வேலைப்பாடுகளையும் கண்டு மகிழ்ந்தேன். அப்போஸ்தலர்களின் அடிச்சுவடுகளில் புனிதமாக்கிய மண்ணில், வேத சாட்சிகளின் குருதியில் தோய்ந்த மண்ணில் அடிவைக்க பேறு பெற்றேன். அந்த பொருட்கள் என் ஆன்மாவுக்கு உறுதியும் திடமும் தருவதை உணர்ந்தேன். எங்கள் ரோமை பயணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. துறவற வாழ்க்கையைப் பற்றிய என் எண்ணங்களில் மாறுதல் ஏற்படும் பொருட்டே அப்பா இந்த பயணத்தை மேற்கொண்டார் என்று சிலர் நம்பியதை நான் நன்கு கண்டுபிடித்தேன். உறுதி குன்றிய ஒரு தேவ அழைத்தலை இத்தகைய ஒரு பயணம் அசைக்கக்கூடும் என்பது உண்மைதான். செலினும் நானும் ஏறிய பெட்டியில் பயணம் செய்தவர்கள் அந்நாட்டு சீமான்கள். திருப்பயணிகளில் மிக பெரும்பாலானோர் அப்படிப்பட்டவர்கள். அந்த சீரும் சிறப்பும் கண்டு நாங்கள் மயங்கிவிடவில்லை. அந்த பட்டம் பெருமைகளையெல்லாம் புகை நீராவி என உணர்ந்தோம். ஒரு பெரிய பெயரின் நிழலுக்கு ஆவல் கொள்ளாதே என்று கிறிஸ்து வழி வாழ்வு நூலின் அறிவுரையின் பொருள் கண்டுணர்ந்தோம். உண்மையான மாண்பு பெயரிலன்று ஆன்மாவிலேயே விளங்குகிறதென்பதை உணர்ந்தோம். ஆண்டவர் தம் அடியார்களை வேறொரு பெயரினால் அழைப்பார் என்கிறார் எசையாஸ் தீர்க்கதரிசி. எவன் வெற்றி அடைவானோ அவனுக்கு வெண்மையான கல் ஒன்றை தருவோம். அக்கல்லில் புது பெயர் வரையப்பட்டிருக்கும். அதை பெற்றவன் அன்றி மற்றவனும் அறியான் என்கிறார் புனித அருளப்பர். மறுவாழ்வில் மட்டுமே நம் மாட்சிக்குரிய பட்டங்கள் என்னவென்பதை அறிவோம். அப்பொழுது ஒவ்வொரு மனிதனும் கடவுளிடம் புகழ் பெறுவான். இவ்வுலகில் தன் ஆண்டவரின் பொருட்டு மிக்க ஏழையாகவும் அறியப்படாதவனாகவும் வாழ்ந்தவன் மறு உலகில் முதல்வனாகவும் மாட்சி மிக்கவனாகவும் செல்வம் நிரம்பியவனாகவும் இருப்பான்.
நான் பெற்ற இரண்டாவது அறிவு குருக்களை பற்றியதே. அந்நாள் வரை கர்மேல் மடத்து சீர்திருத்தத்தின் முக்கிய நோக்கங்கள் என்னவென்று எனக்கு புரியவில்லை. பாவிகளுக்காக வேண்டிக் கொள்வதென்றால் எனக்கு எப்பொழுதுமே பெரும் மகிழ்ச்சி. ஆனால் குருக்களுக்காக மன்றாட வேண்டும் என்பது எனக்கு மிகவும் வியப்பை தந்தது. ஏனெனில் அவர்களுடைய ஆன்மா பளிங்கு கட்டியினும் அதிக தூய்மை வாய்ந்ததென்று எண்ணியிருந்தேன். இத்தாலியில் நான் என் துறவற அழைத்தலை அறிந்து கொண்டேன். அவ்வளவு மேலான அறிவை எனக்கு தந்த அந்த பயணம் எவ்வளவுதான் நீண்டதாயினும் பயன்மிக்கதென்றே சொல்ல வேண்டும். அம்மாதத்தில் நான் பற்பல புனித குருமார்களை கண்டேன். குருத்துவத்தின் மாண்பு அவர்களை வானதூதரினும் மிகச் சிறந்தவர்களாக்குகிறதென்றாலும் அவர்கள் மனிதர்களென்றும் மனித பலவீனமுடையவர்களென்றும் கண்டுணர்ந்தேன். நீங்கள் உலகின் உப்பாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் குருக்களைப் பற்றி நற்செய்தியில் கூறினார். இத்தகைய குருக்களுக்கு, புனிதர்களான குருக்களுக்கே மன்றாட்டு தேவையெனில் பக்தியில் மந்தமுள்ள குருக்களுக்கு எவ்வளவு தேவை? உப்பு அதன் சாரத்தை இழந்தால் எதனால் உப்பிற்கு சாரம் அளிக்கப்படும் என்று ஆண்டவர் கேட்கவில்லையா? அன்புள்ள அன்னையே, நம் அழைத்தல் எவ்வளவு மாண்புள்ளது! கர்மேல் மடத்து கன்னியர்களாகிய நாம் உலகின் உப்பை காப்பாற்ற வேண்டும். நம் ஜெபங்களையும் பரித்தியாகங்களையும் ஆண்டவரின் அப்போஸ்தலர்களின் பொருட்டு ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்கள் சொற்களாலும் முன்மாதிரிகையாலும் நம் சகோதரர்களுக்கு நற்செய்தி போதிக்கையில் நாமே அந்த அப்போஸ்தலர்களாயிருக்க வேண்டும். நம் அலுவல் எவ்வளவு மேன்மை மிக்கது! இதற்கு மேல் இதை பற்றி எதுவும் எழுதக்கூடாது. எழுத முயன்றால் என் பேனா கட்டுப்பாடின்றி ஓடிக்கொண்டே இருக்கும். அன்புள்ள அன்னையே, இப்பொழுது என் பயணத்தை விவரிக்கின்றேன்.